அமெரிக்காவின் நியூயார்க் நகரில் ஐநா சபையின் எண்பதாவது கூட்டம் நடைபெற்று வருகிறது. இந்த சபையில் பிரான்ஸ் ஜனாதிபதி நீண்ட நேரம் உரையாற்றினார். இதன் பின்னர் ஓய்வு எடுப்பதற்காக பிரான்ஸ் தூதரகம் சென்று கொண்டிருந்தார். அப்போது அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு டிரம்பின் வாகன பேரணி கடும் பாதுகாப்போடு சென்று கொண்டிருந்தது. இதனால் போலீசார் உடனடியாக அனைத்து வீதிகளிலும் போக்குவரத்தை நிறுத்தினார்கள். இதனால் பிரான்ஸ் ஜனாதிபதி இமானுவேல் மேக்ரோனின் வாகன தொடரணி வீதியில் நிறுத்தப்பட வேண்டியதாயிற்று. சிறிது நேரம் காரில் அமர்ந்திருந்த ஜனாதிபதி பின்னர் காரில் இருந்து இறங்கி வந்து நேராக தடுப்பு கம்பி அருகே நின்று கொண்டிருந்த போலீசாரிடம் ஏன் வாகனங்கள் நிறுத்தப்பட்டுள்ளன என கேள்வி எழுப்பினார். அதற்கு பதிலளித்த போலீஸ் அதிகாரி, மன்னிக்கவும் மிஸ்டர் பிரசிடென்ட், எல்லாமே தற்போது தடை செய்யப்பட்டுள்ளது என்றார். இதனால் ஜனாதிபதி வீதியில் நின்று கொண்டே டொனால்டு ட்ரம்பிற்கு அழைப்பை ஏற்படுத்தினார். டொனால்டு ட்ரம்ப் தொலைபேசி அழைப்பை எடுத்து எப்படி இருக்கிறீர்கள், என்ன நிகழ்ந்தது என்று கேட்டுள்ளார். நான் வீதியில் நின்று கொண்டிருக்கிறேன், ஏனென்றால் எல்லாம் உங்களுக்காக வீதியில் தடை செய்யப்பட்டுள்ளது என மேக்ரோன் பதிலளித்துள்ளார். எனினும் ட்ரம்பின் வாகன பேரணி கடந்து சென்ற பிறகே வீதிகள் திறந்துவிடப்பட்டது. நியூயார்க் நகர வீதி வழியாக நடந்து சென்றவர்கள் பிரான்ஸ் ஜனாதிபதி அருகில் பாதுகாப்பின்றி நிற்பதை மகிழ்ச்சியாகவும் அதேவேளையில் ஆச்சரியத்தோடும் பார்த்து சென்றார்கள். பிரான்ஸ் ஜனாதிபதியோ உடனடியாக காருக்குள்ளும் செல்லவில்லை. ட்ரம்பிடம் தொலைபேசியில் பேசியவாறு வீதியில் நடந்து சென்றார். பொதுமக்கள் அவரிடம் ஒரே ஒரு செல்ஃபி என கட்டாயப்படுத்தியுள்ளனர். ஒருவர் அவருடைய நெற்றியில் முத்தமிட்டதாக உள்ளூர் பத்திரிகை செய்தி வெளியிட்டுள்ளது.
I know, I know, I know. It's just, I'm sorry, I'm the president. I'm really sorry. It's just that everything's in frozen right now. There's a motorcade coming right now. That's why. I'm sorry.
If you don't see it, let me cross. How are you? I, guess what? I'm waiting in the street because everything is frozen for you. The question is, are we ready for a while?
Put yourself on the picture because the president doesn't have so much time. <laughs> No, no, c'est bon, c'est bon, c'est bon, les gars.
Look at me, look at me.
Voilà.
Thank you. Take care. Take care. Thank you. Thank you. Un bisou, c'était pas bien.